அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 9ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியில் வக்ர பயணம் மேற்கொள்ள இருக்காரு. கிட்டத்தட்ட 4 மாதங்கள், அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை இந்த பயணம் நீடிக்கும். ரிஷப ராசியில் ரோகிணி கார்த்திகை நட்சத்திரம் குரு வக்ரம் அடைகிறார். 6 ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான், நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் யார் அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு நிலம் வீடு வாங்கக்கூடிய ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும். விவகாரம் உள்ள நிலங்களை வாங்க வேண்டாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்பட ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இரண்டாவது குழந்தைக்கு முயற்சிப்பவர்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. உங்களுடைய வேலைகளில் நல்ல கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் வேலை போகும் ஆபத்து உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி என குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையை சோதித்து பார்த்து பின்னர் நல்ல பலன்களை கொடுப்பார். ஆரோக்கியத்திலும் குடும்பத்திலும் சிரமங்களை ஏற்படுத்தினாலும் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு சென்றுவிடும். திருமண வாழ்க்கையில நிலவிய பிரச்சனைகள் சரியாகும். இத்தகைய காலம் மன வாழ்க்கையில நிலவிய மோதல்கள் முடிவுக்கு வரும். மீண்டும் கணவன் மனைவி ஒன்றாக வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மோசமான பொருளாதார நிலை, கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லை மற்றும் குழந்தை வாழ்க்கையில பிரச்சனை என்று பல பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாயை கொடுத்து மாட்ட வேண்டாம், சண்டைக்கு செல்ல வேண்டாம், யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம். யோசித்து முடிவுகளை எடுங்கள். மாணவர்களுக்கு படிப்புல சுணக்கம் ஏற்படலாம். திருமணம் கைகூடும். இத்தகைய காலம் பல வரன்களை தேடி இருப்பீங்க. ஏதாவது ஒரு பெண் ஆண் அமையாதா என்று பார்த்திருப்பீர்கள் இத்தகைய காலத்துல. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நீங்கள் தேடாமல் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடியதாக இருக்கு. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு எதிரியாக கூட செல்லலாம். கோபம் அதிகரிக்கும். மனநிலையில பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்கு அதே சமயம் மனநலன பிரச்சனைகள் வரலாம். உங்களிடம் இதுவரை கடன் வாங்கி கொடுத்தவர்கள் உடனே கொடுத்து விடுவாங்க. லாட்ரி அடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திடீர் அதீத லாபம் கிடைக்கும். மாத ஊதியம் பெறும் நபர்களுக்கு திடீரென 2-3 மடங்கு சம்பளம் உயரும் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு உங்கள் உறவினர்கள் மேம்படக்கூடியதாக இருக்கு. அன்புக்குரியவர்களுடன் ஆழமான இணக்கமான உறவு உண்டாகலாம். வேலையில் எதிர்பாராத பாராட்டு அல்லது அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சிறந்த மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் ஏற்படும்.
ஆரோக்கிய ரீதியாக உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்க்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் அல்லது சேமிப்பு வாய்ப்புகள் உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்தும். தனிப்பட்ட வளர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொழுதுபோக்குகளை கற்றுக்கொள்வதற்காக எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் மற்றும் உங்கள் திறன்களை அதிகப்படுத்தும். சம்பள உயர்வுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். எதிலும் அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். அப்படி நினைத்தால் ஏமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு நடக்க போகும் விஷயங்கள் வாழ்க்கை உங்களுக்கு இனி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடையும். முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்க புதிய உயரத்தை தொடப்போகும் காலம் வரும். இத்தகைய காலம் பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்கின்ற வேலையில போதிய வருமானம் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தவர்கள் இருப்பீங்க. இனி இப்படி புலம்ப வேண்டாம். உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலம் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. எதிர்பார்த்திருந்த இடங்கள்ல இருந்து எல்லா பணம் வரும். சமயங்கள்ல எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வீடு தேடி வரும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சமயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வயிறு பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். நீண்ட நாட்களாக நீங்கள் கடன் கொடுத்து திரும்பி கொடுக்காதவர்கள் கூட இப்பொழுது நீங்கள் கேட்காமல் பணத்தை கொடுப்பாங்க. தோல்விகளை பறிக்க வெளியே கோபமாக செயல்படுத்துவதும், உங்களிடம் யாரும் துணிந்து பேச முடியாத அளவிற்கு முரட்டுத்தனமாக இருப்பதும் என்று இத்தகைய காலம் உங்களுடைய வாழ்க்கையை கழித்து வந்திருப்பீங்க. இனி இந்த நிலை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கடன் வாங்கி கொடுத்தவர்கள் உடனே கொடுத்து விடுவாங்க. லாட்ரி அடிக்கும் யோகங்கள் உண்டு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாத ஊதியம் பெறும் நபர்களுக்கு திடீரென 2-3 மடங்கு சம்பள உயர்வுக்கு வாய்ப்பு கூட ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நிறைய பணவரவு இருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வர வாய்ப்பு இருக்குது. சமயங்களில் எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து கூட பணம் உங்களுக்கு தேடி வரும். நீண்ட நாட்களாக கடன் கொடுத்து திருப்பி கொடுக்காதவர்கள் கூட இப்போது நீங்கள் கேட்காமல் பணத்தை திருப்பி கொடுப்பாங்க. இதனால் கண்டிப்பாக நிறைய சுப செலவுகள் உங்களுக்கு வரும். இந்த குரு பயிற்சி காரணமாக சில கெட்ட விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏமாற்றம் அடையும் வாய்ப்புகள் உள்ளதால் எதையும் யோசித்து செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடகராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான நாட்களாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் இருக்கிறது என்பதால் பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். முதலீடுகளில் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து எந்த ஒரு விதமான முடிவுகளையும் செய்வது நல்லது. பணத்தை சேமிக்கும் முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் சுப செலவாக மாறலாம். ஆனால் வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே கசப்பான உறவு ஏற்பட வாய்ப்பிருக்கு. இதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களிடம் இதுவரை கடன் வாங்கி கொடுத்தவர்கள் உடனே கொடுத்துவிடக்கூடிய ஒரு காலகட்டம். லாட்ரி அடிக்கக்கூடிய யோகம் உண்டு. அது மட்டுமல்லாமல் திடீரென 2-3 மடங்கு சம்பளம் உயர்வுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி கொடுக்கும் குரு பயிற்சி உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் குடும்பத்திலும் சிரமங்களை ஏற்படுத்தும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. உங்களுடைய வேலையில நல்ல கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு வேலை போகும் ஆபத்து உள்ளது. வேலை இருந்தால் சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தால் 10 நாட்களுக்கும் நிற்கிறது. மீத மாதத்தில் 20 நாட்கள் கையில் பணம் இல்லை என்ற நிலைதான் இருக்கும். வீட்டில் உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்கள் இழந்து, நிலத்தை இழந்து என்று எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நடந்துவிட்டது. ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் படாத கஷ்டம் இல்லை. காதலில், திருமண உறவில் கூட மோசமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்தது. இனி இந்த நிலை இருக்காது. கடந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. இந்த அளவிற்கு சிறப்பாக இல்லை என்றாலும் இந்த வருடம் பிரச்சனைகள் இல்லாமல் செல்லும். பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் சுப செலவாக மாறுங்கள். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. பரிகாரமாக நெல்லையப்பர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள், வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. சொத்துக்களுக்கு அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்காலத்தை புரட்டி போடும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதாவது திருமணத்திலோ வேலையிலோ நீங்கள் எதிர்பாராத பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இது உங்களுக்கு ஒரு சுப காரியமாக இருக்கலாம். வயிறு பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். திடீர் மயக்கம் ஏற்படலாம். மனநல பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்கு அதிக சமயம் மனநிலையில பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எவ்வளவு பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கலாம். தூக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு கடந்த 10 வருடமாக கடுமையான கஷ்டம் நிலவி வந்தது. உங்களுக்கு வேலையில கடுமையான கஷ்டங்கள் நிலவி வந்த நிலையில் உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத நிலை இருக்கும். வருமானம் உயர்வாக அதே வருமானத்துல பல வருடம் நீங்கள் வேலை பார்த்த நிலை இருந்தது. அதீத கடன் இருந்தது. குடும்பத்துல கஷ்டம் இருந்தது. இனி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.